Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mizu's lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டுக்கோழி குழம்பு தேங்காய் பால் சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஒரு பெரிய சட்டி எடுத்துகிட்டு நல்லா தாராளமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப தாராளம் இல்லை, கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஸ்டார்ப்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வந்து அதாவது அந்த இது பொரிய விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம லெமன் கிராஸ் இருக்கு இல்லையா, லெமன் கிராஸை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா தட்டி எண்ணெயில் சேர்க்கையில் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நல்லா நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ வெங்காயத்தை இந்த மாதிரி இடித்து சேர்த்துட்டு நல்லா எண்ணெய், அதாவது அந்த கண்ணாடி பதம் ஆகிற அளவு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இது கூட ரம்ப இலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த லெமன் கிராஸும் ரம்ப இலையும் நல்லா நமக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து நாட்டுக்கோழி எவ்வளவோ அதுக்கு தேவையான அளவு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி கொஞ்சம் வந்து கவுச்சி அடிக்கிறனால நம்ம இஞ்சி பூண்டு வந்து கூடுதலாகவே சேர்த்து நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கல நமக்கு அடி பிடிக்கலையா, அதனால் கொஞ்சம் நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். இது கூட நம்ம மிளகாய் தூள் சேர்க்க போகிறதில்ல, நம்ம வந்து சில்லி பேஸ்ட் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதை நம்ம வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கம்மியாகவே நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து உரப்பாக இருந்துச்சு, அதனால நம்ம கம்மியாக சேர்த்துக்கிட்டோம். பச்சை மிளகா 2 சேர்த்து நல்லா நம்ம வதக்கிட்டு இன்றைக்கி தக்காளி பழம் வந்து நம்ம அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். ஒரு 3 தக்காளி பழத்தை நல்லா அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்து ஓரளவு நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து நல்லா நம்ம வதக்குனதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்புறம் தான் நம்ம வந்து கோழியவும் உருளைக்கிழங்கையும் சேர்க்கணும். நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் கோழி சேர்க்குறதுக்கு முன்னாடியும் சேர்க்கலாம், அல்லது நம்ம அப்புறமும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ரெண்டையும் ஒன்றா தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வெந்து வரணும் இல்லையா. நாட்டுக்கோழியை வந்து நம்ம வந்து குக்கரில் ப்ரெஷரில் வச்சு கூட நம்ம வந்து அவிச்சு குழம்புல சேர்ப்பாங்க. இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி செய்யலை, டைரெக்டாகவே நம்ம இன்றைக்கி சட்டியில் குழம்பு தாளிச்சுன்னு அந்த மாதிரியே நம்ம சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் அந்த மாதிரியும் கூட பண்ணலாம். இப்போ நம்ம வந்து கோழியை சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். கோழி சேர்த்து ஓரளவு நல்லா நம்ம வதக்கிக்கிறணும். நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு 25% நல்லா நம்ம வந்து வேகணும். அப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்தா நமக்கு வெந்து வரதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவு நம்ம வந்து நல்லா வதக்கிட்டு இப்போது தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் நம்ம வந்து நிறைய சேர்க்குறனால குருமா மாதிரியும் இருக்கும், குருமா மாதிரி டேஸ்ட்லேயும் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மசாலா கூட சேர்த்துக்கிட்டு தேங்காய் பால் குறைச்சாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சாலும் சப்பாத்தி அப்புறம் பூரி எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். இந்த அளவு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இடையில இடையில நம்ம வந்து கிளறிக்கணும், ஏன்னா அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால நம்ம இந்த அளவு நல்லா நம்ம வந்து சுருள சுருள நம்ம வதக்கி எடுத்தோம்னா நம்மளோட நாட்டுக்கோழி கிரேவி ரெடி. அதாவது நாட்டுக்கோழி தேங்காய் பால் கிரேவி எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.